ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் துன்பம் என்ற இருள் நீங்கி புதிய விடியல் வரப்போகிறது. இது தெய்வ தீர்ப்பு. இது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் அன்பு குழந்தையே, என் முன் அமர்ந்து இதை முழுமையாக கேள். உன் கண்ணீரும் கவலைகளும் காணாமல் போகும். என் தங்கமே, வாழ்க்கையில் எப்பொழுதும் இரண்டு வழி இருக்கும். அதே போலதான் உன் பிரச்சனைகளுக்கான காரணங்களையும் அது வந்த வழியையும் நான் அறிவேன். அந்த பிரச்சனைகள் உன் வாழ்வில் நிலையாக இருக்க போவதில்லை. அப்படி நிலையில்லாத ஒரு விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிஷமான நேரத்தை வீணாக்குகின்றாய்? உன் வாழ்வில் இருக்கும் இடையூறும் சிக்கல்களும் இருந்த இடமே தெரியாமல் போக போகிறது. உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போக போகிறது. ஆனால் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய ஆறுதல், பக்குவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அனைத்தையும் உன்னிடமே விட்டு செல்லும். இவை அனைத்தும் உன் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும். உன்னை வானுயர உயர செய்வேன். இப்பொழுது சொல்கிறேன் கேள். நீ தினமும் உன்னை பற்றிய பிரச்சனைகளை என்னிடமும் உன்னை சுற்றி இருப்பவர்களிடமும் சொல்லி சொல்லி பார்த்தாய். ஏதா ஒரு விதத்தில் உனக்கு உதவி கிடைக்காதா என்று ஏங்கினாய். இறுதியில் எதுவும் மாறவில்லை. எனது சூழ்நிலையும் நான் நினைத்தது போல இல்லை. இனி எல்லாமே என் பிரார்த்தனைதான் என்று நீ சொல்கிறாய். அப்பா, இனிமேல் எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. உன்னால் மட்டுமே எனக்கு உதவ முடியும். உன்னுடைய கரத்தை கொடுத்து எனக்கு ஏதாவது ஒரு நல்லதை நடத்தி கொடுங்கள், எனக்கு ஒரு நல்ல வழி சொல்லுங்கள் என்று என்னிடம் முழுவதுமாக சரணடைந்திருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் உன் கண்களில் கொண்டு வந்து நிறுத்தி என் முகத்தையே நீ பார்த்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை உன் அப்பா நான் நிச்சயமாக உன் வேண்டுதல்களையும் உன் எல்லா பிரச்சனைகளையும் நான் மாற்றி காட்டுவேன். உனக்கு என்ன தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும்.
என் பிள்ளையான உனக்கு தேவையானதை செய்யாமல் உன்னை நான் அப்படியே விட்டு விடுவேனா? உன்னை புறக்கணித்தவர்களையும் உன்னையே தேடி வர செய்கிறேன் பார். இத்தனை நாட்களாக பொறுமையோடு என் மீது நம்பிக்கை வைத்து காத்திருந்த நீ இன்னும் சிறிது காலம் பொறுத்துக்கொள். நீ என்னிடம் வைத்த உன் கோரிக்கைகளை நிச்சயம் நிறைவேற்றி தருகிறேன். உனது இப்போதைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறி புது வாழ்வை வாழப் போகிறாய். எல்லாவற்றையும் மறந்துவிட்டு சந்தோஷமாயிரு. நல்லதை நான் நடத்தி தருகிறேன். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.